அலாமலைக்கு வரமத்துல்லா இன்றைக்கி உங்களுக்கு இன்றைக்கி ஒரு கதை சொல்ல போகிறேன் சும்மா பொய்யான கற்பனை கதை இல்லை குரான் இல்லை அல்லா சொல்கிற உண்மையான வரலாற்று கதை சரியா எறும்பு கதை வெரி குட் சூப்பர் இப்போ நான் சொல்லுதன் பாரு அது என்ன கதைனா சூப்பரான கதை அது வெறும் எறும்பு கதை மட்டும் இல்லாது இது வந்து ஒரு பெரிய ராஜாவுடைய கதை ராஜா ஒரு ஊரில் ஒரு ராஜா இருந்தார் கதை கேட்டிருக்கியா வரேன் கொஞ்சம் கொஞ்சமாக மெதுவாக வருவேன் எறும்பு பின்னாடி வரும் ராஜா முதல்ல வருவார் பின்னாடி எறும்பு வரும் சரியா ஒரு ஊரில் ஒரு ராஜா இருந்தார் கேள்விப்பட்டிருக்கியா பெரிய ராஜா அந்த மன்னர் வெறும் மன்னர் மட்டும் இல்லை அவங்க யாருன்னு கேட்டால் அல்லாவுடைய தூதரும் கூட அவங்க அவங்க ஒரு நபி தூதர்னா தெரியுமா நபி சல்லா அலையா அந்த முகமது நபி இல்லையா முகமது நபிக்கு முன்னாடி வந்த ஒரு நபி ஆ ஒரு சூப்பரான நபி அந்த நபி தூதர்னா தெரியுமா தூதர்னா யாருன்னா இருந்து அல்லா சொன்ன செய்தியை வந்து நம்மகிட்ட சொல்லுவாங்க அல்ல அவங்களுக்கு செய்தியை சொல்லிடுமா அவங்க வந்து நமக்கு சொல்லுவாங்க இருந்து வர்ற ஆள்கள்லாம் தூதர்கள் அப்போ அந்த மாதிரி ஒரு தூதராகவும் இருந்தாங்க நபியாகவும் இருந்தாங்க அவங்க ஒரு பெரிய மன்னராகவும் இருந்தாங்க நிறைய படம் வச்சிருப்பாங்க தெரியுமா இராணுவம் மிலிட்டரி வச்சுருப்பாங்க மில்ட்ரி வச்சு என்ன பண்ணுவாங்க அவங்க ஊரை செக்யூர் பண்ணுவாங்க பாதுகாப்பாங்க அந்த மன்னர்கிட்ட என்ன படம் இருந்துச்சு மனிதர்களுடைய படையும் இருந்துச்சு அது மட்டும் இல்லை எல்லோரும் மனித படம் வச்சுருப்பாங்க அதை தாண்டி ஊருக்குள்ளே வேறு அந்த விலங்குகள் படம்லாம் வச்சுருப்பாங்க யானை படை வச்சுருப்பாங்க குதிரை படம் வச்சுருப்பாங்க இவங்கள்ட்ட என்ன படம்லாம் இருந்துச்சுன்னு கேட்டால் மனிதர்களை தாண்டி ஜின்களுடைய படம் இருந்துச்சு மலக்குகள் இல்லை ஜின்கள்னால் நம்மளே மாதிரி அல்லா படைச்ச இன்னொரு படைப்பு மனுஷன மாதிரியே தான் அவங்க வேறு படைப்பு ஆனால் அந்த ஜின்கள் நமக்கு அதுக்கு தெரியாது ஆனால் ஜின்களுக்கு நம்ம தெரியும் ஜின்னு படம் மட்டும் இல்லை இன்னொரு படம் இருந்துச்சு அது என்ன படம் தெரியுமா பறவைகளுடைய பேட்ஸ் எல்லாம் இருந்துச்சு அதை தாண்டி பறவையோடு எப்படி பேசுகிறதுங்கிற பறவை லாங்குவேஜ் அவங்களுக்கு தெரியும் பறவை இப்போ இப்போ நம்ம யாருக்காவது பறவைகளுடைய லாங்குவேஜ் தெரியுமா விலங்குகள் பறவைகள் எல்லாம் நம்மளை சுற்றி எவ்வளோ உயிரினங்கள் இருக்குது எந்த உயிரினங்களுடைய லாங்குவேஜாக இப்போ நான் பேசுகிறேன் தமிழில் பேசுகிறேன் நான் பேசுகிற லாங்குவேஜ் உங்களுக்கு புரியுது இப்போ நீங்கள் ஸ்கூலுக்கெல்லாம் போகிறீங்கன்னு வச்சுக்கோங்க உங்களுக்கு இங்கிலீஷில் பாடம் நடத்துவாங்க இங்கிலீஷ் ஸ்கூல் இங்கிலீஷ் மீடியம்லாம் நடத்துவாங்கல்ல வாட் இஸ் யுவர் நேம் அப்படி சொல்லுதல்ல அப்போ நான் இங்கிலீஷில் பேசுகிறேன் உனக்கு புரியுது இப்போ நான் இங்கிலீஷில் கேட்டவனே அப்ப நான் தமிழ்ல பேசினா புரியுது நான் புரியுது இப்போ ஹிந்தி ஹிந்தின்னு ஒரு மொழி இருக்கு தெரிஞ்சவங்களுக்கு அந்த லாங்குவேஜ் தெரியும் அது புரிஞ்சுக்கும் இப்போ இது மாதிரி உலகத்தில் மனிதர்கள் பேசுகிற லாங்குவேஜ்லாம் நமக்கு தெரியும் ஆனா பறவைகள் பேசுகிற லாங்குவேஜ் தெரியுமா ஆனா அந்த மன்னருக்கு அந்த நபிக்கு பறவைகள் என்ன பேசுது அப்படின்றது கே அதாவது தெரிஞ்சுக்கோ உங்களுக்கு ரெண்டு பறவை நிற்கிது அப்படின்னா என்ன பேசிக்கிட்டு இருக்கு ஓ இப்படிதான் பேசிக்கிட்டு இருக்கியா இங்க தான் போறியா இங்கே போய் இறதிங்கெல்லாம் நீ நினச்சிக்கிட்டு இருக்கியா அப்படின்னு சொல்லிவிட்டு பறவைகளை பற்றி பறவைகள் பேசுறதும் புரியும் பறவைகள்ட்ட பேசவும் தெரியும் பறவைகள்ட்ட பேசி எப்படி பேசிடுவாங்கன்னே தெரியல யோசிச்சு யோசிச்சு நானும் பார்க்க எப்படி பேசிருப்பாங்க இனமோ பேசிருப்பாங்க அப்படி பேசுனாங்களோ எப்படி பேசுனாங்களோ அந்த லாங்குவேஜ் தெரிஞ்சு அந்த லேங்குவேஜே பேசியிருக்காங்க ஏன் எனக்கு தெரிய மாட்டேன் யோசிச்சு யோசிச்சு பார்க்குறேன் ஏன்னா புறா லாங்குவேஜ் தெரிஞ்சாதான் நம்ம புறா லாங்குவேஜில் சொல்ல முடியும் இப்போ ஹிந்தினா ஹிந்தி இப்படி அப்படின்னு சொல்லிடுவேன் இங்கிலீஷ்னா இங்கிலீஷ் இப்படின்னு சொல்லிடுவோம் பறவைகள் என்ன லாங்குவேஜில் பேசி யாருக்கு தெரியுது ஆனால் அந்த மன்னர் சொல்கிறாங்க ஒல்லிம்னா மந்திக்கயிர் எப்படி சொன்னாங்க சொல்லுங்க பாப்போம் ஒல்லிம்னா மந்திக்க ஆ எங்களுக்கு பறவைகளுடைய லாங்குவேஜ் எல்லாம் சொல்லி கொடுக்கப்பட்டிருக்கு யார் சொல்லி கொடுத்தா யார் சொல்லி கொடுத்தா அவங்களுக்கு அல்லாஹ் சொல்லி கொடுத்தான் அல்ல பறவைகளுடைய லாங்குவேஜ் அவங்களுக்கு சொல்லி கொடுத்தான் அப்போ இந்த மாதிரி எல்லா வித்தியாசமான ஒரு மன்னர் உலகத்தில் இந்த மாதிரி மன்னர் யாருமே கிடையாது உலகத்தில் எந்த மனுஷன் எல்லா மன்னர்களுக்கும் மனித படை இருக்கும் குதிரைப்படை இருக்கும் யானை படை இருக்கும் ஆனா மனித படை வச்சிருந்தாங்க ஜின் படை வச்சிருந்தாங்க பறவை படை வச்சிருந்தாங்க இப்படி வித்தியாசமான படை மனிதர்களை தாண்டி இருக்கிற விலங்குகள் பறவைகள் அவற்றையெல்லாம் பேசி புரிந்து கொள்ளக்கூடிய லாங்குவேஜ் தெரிஞ்சு வச்சிருந்தாங்க இவ்வளவு பெரிய ஆற்றல் அல்ல கொடுத்தானே அந்த நபியினுடைய அந்த மன்னர் யார் தெரியுமா அந்த மன்னருடைய பேர் என்ன தெரியுமா அந்த மன்னருடைய பேர் என்ன சுலைமான் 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 நபி தான் அந்த மன்னர் சுலைமான் நபிக்கு தான் இவ்வளவு பெரிய பா ஏற்பாடுகளையும் இவ்வளவு பெரிய வசதிகளையும் எல்லாம் செஞ்சு கொடுத்துருந்தான் இப்போ இந்த சுலைமான் நபி அவங்கள்ட்ட ஒரு வெஹிக்கிள் ஒன்று இருந்துச்சு ஒரு வண்டி இருந்துச்சு இப்போ நாம் இங்கேருந்து பஸ் ஸ்டாண்டுக்கு போகணும் எப்படி போவோம் வண்டியில் போவோம் இல்லாட்டி வண்டியில் டூ வீலர்ல போவோம் வேற காரில் போலாம் வேற எதில் போலாம் பஸ்ல போலாம் இப்போ நம்ம தூரமா போறோம் மெட்ராஸ் போக வேண்டியது பஸ்ல போலாம் ட்ரெயின்ல போகலாம் ட்ரெயினில் போகலாம் ஒரு ஊர்ல இருந்து இன்னொரு ஊருக்கு போறதுக்கு இப்படி நிறைய வண்டியின மட்டும் இருக்கு ஹெலிகாப்டர் கூட இருக்கு இப்போ இந்த சுலைமான் நபிக்கு என்ன வண்டி இருந்துச்சு இது மாதிரி அவங்க காலத்தில் இருந்த வண்டியெல்லாம் இருந்துச்சு அதை தாண்டி ஸ்பீடாக போகிறதுக்குன்னு ஒரு ஸ்பெஷல் வண்டி இருந்துச்சு இன்னைக்கு நமக்கு ஸ்பீடாக போகிறதுக்கு என்ன வண்டி இருக்குது ஃப்ளைட் இருக்குது ஹெலிகாப்டர் இருக்குது சல்லுன்னு போயிருமில்ல அது மாதிரி அவங்களுக்கு ஒரு ஸ்பீடாக போகிறதுக்கு ஒரு வண்டி இருந்துச்சு ஆனால் அந்த வண்டி எப்படி வண்டி தெரியுமில இன்விசிபிள் வெஹிக்கிள் கண்ணுக்கு தெரியாது கண்ணுக்கு தெரியாது ஆனால் அந்த வண்டியில் ஏறியாச்சுன்னா வண்டி போகும் பாரு ஸ்பீடு டர்னு வறந்துடும் ஒரு மாதம் இப்போ நீ ஒரு மாதம் ட்ராவல் பண்ணணும் வச்சுக்க ஒரு மாதமாக ட்ராவல் பண்ணி போய் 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 ஒரு மாதம் கழித்து போய் சேரன்னு வச்சுக்க எவ்வளோ தூரம் இருக்கும் அவ்வளோ தூரத்தை இவர் இந்த மன்னர்கிட்ட இருந்துச்சு அந்த வண்டியில் ஏறுனா ஒரே நாள் கொண்டு போய் விட்டுரும் இந்த காற்று தான் சுலைமான் நபிக்கு வண்டி காத்துல ஏறி உட்கார்ந்தாங்கன்னு வச்சுக்க அவ்வளோதான் முடிஞ்சிச்சு காத்துக்கு சொல்லுவாங்க எப்படி சொல்லுவாங்கன்னு தெரியல எப்படியோ எல்லாம் சொல்லி கொடுத்துருப்பா அதை மேனேஜ் பண்ணிருப்பாங்க காத்த பார்த்து காத்து கிளம்புனாச்சுன்னா உடனே காற்றுல ஏறி உட்கார்ந்து அப்போ இவ்வளவு எல்லா இடங்களையும் காத்துருக்குதா அந்த காத்துல கொண்டு போய் காத்து கொண்டு போய் விடுனா கொண்டு போய் விட்டுரும் இது மாதிரி உலகத்தில் எந்த மன்னராது இருந்திருக்காங்களா எந்த மன்னர் மட்டும் இல்லை எந்த மனுஷனாக இருந்திருக்காங்களா யாருமே கிடையாது அப்போ இப்படியான ஸ்பெஷல் கேரக்டரு ஸ்பெஷல் சிறப்புகள் எக்கச்சக்கமாக கொடுக்கப்பட்ட அந்த நபி அந்த மன்னரே ஒரு நாள் படை எல்லாத்தையும் கிளப்பிக்கிட்டு எல்லா படையும் வந்துருச்சு மனித படை வந்துருச்சு ஜின் படை வந்துருச்சு பறவை படை வந்துருச்சு சுலைமான் நபி ஒரு குதிரை மேலே ஏறி உட்காந்துக்கிட்டு அப்படியே யானைக்குன்னு என்னெல்லாம் இருக்குமோ எல்லாம் அப்படியே படையோடு வர்றாங்க வரும்போது அதை குரான்ல எல்லாம் சொல்லிகிட்டே வர்றான் எங்கே வர்றாங்க அப்படியே தெருவில் வந்துக்கிட்டே இருக்கு வண்டி வந்துகிட்டே இருக்கும்போது பார்த்தா அங்கே ஒரு எறும்பு புத்து ஒன்று இருக்குது எறும்பு புத்து பார்த்துருக்கீங்களா எறும் எறும்பு எறும்பெல்லாம் கூட்டமாக இருக்கும்ல மண்ணில் ஏச கொஞ்சம் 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 ஒன்று மண்ணாக இருக்கும் அது உள்ள எறும் எறும்பு வீடாக தான் நம்ம வீடு இது எறும்புக்கு வீடு இருக்குல்ல அந்த வீடு இருக்கிற இடத்துக்கு பக்கத்தில் அங்கே வந்துட்டாங்க சுலைமான் நபியும் அவங்களுடைய படைகளும் பட்டாளங்களும் எல்லாரும் அதுக்கிட்ட வந்துட்டாங்க இவங்க வேக வேகமாக எல்லாரும் நடந்து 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 வரும் அந்த புத்துக்கிட்ட வந்தாச்சு வந்த உடனே சொல்றான் காலத்து நம்மளை தொன் ஒரு லேடி எறும்பு லேடினா ஒரு ஒரு கேல் எறும்பு ஒரு ஒரு பொண்ணு எறும்பு ஒரு பையன் இல்லை பையன் பொண்ணு எறும்பு சரியா ஒரு லேடி எறும்பு அது எந்திச்சு காலத்து நம்மள துண் அது எந்திச்சு சொல்லிச்சு யாயுகன் நம்மளு உதுகுழு மசாக்கினக்கும் லாயகத்தி மன்னக்கும் சுலைமானு ஜுனூதுகு ஒகும் லாயஸ்வரும் ஏ பா ஏ எறும்பு எறும்பு எறும்புகளே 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 மேலே எந்திரிச்சு நின்று சத்தம் போட்டுச்சு எல்லா எருமையும் கூப்பிட்டுச்சு எறும்பு புத்துலன்னா புத்துல எல்லா எருமும் அங்கே தானே இருக்கும் வேலைக்கு போனது வந்தது வச்சது எல்லாம் அங்கே தான் உட்காந்துருக்கும் உடனே இந்த இந்த பெண் எறும்பு எந்த சொல்லிச்சு யா ஐயுன்னு எறும்புகளே உதுகுழுவும் அசாக்கினக்கும் எல்லாம் ஓடுங்க டக்கு டக்கு டக்குன்னு உள்ளுக்குள்ளே புத்துக்குள்ளே ஓடுங்க வீட்டுக்குள்ளே போய் உட்காருங்க சேஃப்டியா லாயத்தி மண்ணக்கும் சுலைமான் பாருங்க சுலைமானுடைய படை வருது சுலைமான் வர்றாங்க சுலைமானின் படையும் வருது தெரியாமல் மிதிச்சிருவாங்கப்பா அவ்வளோதான் அவ்வளோதான் மிதிச்சா என்ன ஆகும் யானை மிதிச்சிருச்சு வச்சுக்க உடனே இந்த பெண் இரும்பு பாத்துச்சு டக்குன்னு எல்லாத்தையும் கூப்பிட்டு சத்தம் கொடுத்து வண்டி வண்டி வருது படம் வருது எல்லாம் கிளம்புங்க டக்கு டக்குன்னு உள்ள போய் சேஃப்டியா உட்காந்துக்குங்க அப்படின்னு சொல்லிடுச்சு தெரியாம மிதிச்சுருவாங்கப்பா உள்ள போயிருங்கப்பா அப்படின்னு சுயமானவி கிட்ட வந்துட்டாங்கல்ல அவங்களுக்கு ஆல்ரெடி என்ன தெரியும் லேங்குவேஜ் தெரியும்ல எறும்புடைய லாங்குவேஜ் தெரியும்ல இப்போ சுலைமான் நபி அது பேசுறத பார்த்தோன்னே அடே என்ன பண்ணாங்கன்னா அது பேசுறத கேட்ட உடனே அவங்களை அப்படியே ஒரு சிரிப்பு பாரு எப்படி தான் தன்னுடைய சமுதாயத்தை தான் கூட இருக்க ஃப்ரெண்ட்ஸை தன் கீழே இருக்கிறவங்க எல்லாத்தையும் இது எப்படி பாதுகாக்குது அது மட்டும் இல்லாமல் இதையெல்லாம் தெரிஞ்சுக்கிற அளவுக்கு அல்ல நமக்கு எவ்வளோ பெரிய அறிவு கொடுத்துருக்குறான் அப்படின்னு சுலைமான் நபிக்கு ஒரு பெரிய அப்படியே சந்தோஷம் மகிழ்ச்சி அப்படியே சிரிக்கிறாங்க புன்முருவல் பூக்குறாங்க அதோடு விடலை உடனே இதையெல்லாம் பார்த்துட்டு எல்லாம் எனக்கு இந்த படையை கொடுத்துருக்கான் இந்த பறவைகளுடைய லாங்குவேஜை தெரிஞ்சுக்கிற வச்சுருக்கிறான் எறும்புகள் என்ன பேசுங்கிறத கூட புரிஞ்சிக்க வச்சுருக்கிறான் நம்ம வர்றதை பார்த்த உடனே எறும்பு பயந்து ஓரம் கேட்டு ஒ ஒதுங்குது அதையெல்லாம் நமக்கு புரிஞ்சுக்கிற ஆற்றலை தந்திருக்கலாம் உலகத்தில் யாருக்குமே குடிக்காத சிறப்பை நமக்கு எல்லாம் கொடுத்துருக்குறான்னு அப்படின்னு நினச்ச உடனே உடனே அல்லாவுக்கு நன்றி சொன்னாங்க ரப் ஸவனி அண்ணா அகமத்த கல்லத்தி அன்னகம்த்த அலைய ஓ அலா வாலிதைய என்ன சொன்னாங்க அல்லாட்ட சொன்னாங்க யல்லா எனக்கு நீ ரொம்ப அருள் செஞ்சிருக்க அல்லா எவ்வளோ பண்ணியிருக்கப்பார் சாதாரணமாக எல்லாருக்கும் பண்ண மாதிரி நீ பண்ணலை யாருக்குமே பண்ணாத மாதிரி எனக்கு பண்ணியிருக்க யாருக்கும் கிடைக்காத அருளையெல்லாம் எனக்கு கொடுத்துருக்க யாருக்கும் இல்லாத படையெல்லாம் எனக்கு கொடுத்துருக்க எனக்கு மட்டுமா கொடுத்துருக்க எங்கள் பெற்றவங்களுக்கும் கொடுத்துருக்கேன் எங்கள் அத்தா அம்மாவுக்கு நீ கொடு நிறைய செஞ்சுருக்கேன் ஏன்னா நம்ம நல்லா இருக்கோம்னா நம்ம அத்தா அம்மாவுக்கு நல்லா இருந்தாங்கன்னா நாமளும் நல்லா இருப்போம் அத்தா அம்மாவுக்கு நிறைய காசு பணத்தை நல்லா கொடுத்தான்னு வச்சுக்கேன் அப்போ அவங்க நல்ல ட்ரெஸ் எடுத்து தருவாங்க நல்ல சாப்பாடு தருவாங்க நல்ல வீட்டில் தங்க வைப்பாங்க அப்போ நான் நல்லா இருக்கிறதே நம்ம அத்தா அம்மா நல்லா இருந்தாங்கன்னா அப்பவும் நான் நல்லா இருப்பேன் இந்த இதுக்கெல்லாம் நீ செஞ்ச உதவிக்கெல்லாம் நாங்கள் நன்றி உள்ளவங்களாக இருக்கணும் அல்லா நான் வந்து உனக்கு நீ சொல்கிறதுக்கு கீழ்ப்படிஞ்சு நடக்கிற நன்றியுடையவங்களாக இருக்கணும் ரப்பே அப்படியாக நன்றி உடையவங்களாக எங்களை நீ ஆக்கு அல்லா அப்படின்னு உடனே சுலைமான் அலைய சுலைமான் நபி அல்லா துவா செஞ்சாங்க துவா செஞ்சுட்டு அங்கேருந்து போயிட்டாங்க இது அல்லா எனக்கு கொடுத்துருக்குற ஒரு பெரிய அருள் அப்படின்னு அல்லாட்ட துவா செஞ்சுட்டு அடுத்த வேலையை பார்க்க போயிட்டாங்க இந்த கதையை அல்லா குரானில் இருபத்தி ஏழாவது சூறா சூறா நம்ளுங்கிற பேரில் ஒரு சூறா இருக்குது அந்த சூறாவுக்கு பேர் என்ன தெரியுமா அதுக்கு அர்த்தம் என்ன தெரியுமா எறும்புங்கிறது தான் அந்த சூறாவுக்கே அர்த்தம் அந்த டைட்டிலில் ஒரு சூறாவை இறைக்கு அந்த சூறாவுக்குள்ளேயே இந்த வரலாறு முழுக்க அல்லாஹ் சொல்லிட்டான் சரியா வந்தாங்க பெரும் ஆற்றல் இருந்துச்சு எல்லாம் எறும்பு பேசுனதை கேட்டாங்க அல்லாட்ட துவா செஞ்சுட்டு போயிட்டாங்க இப்போ இப்போ இதை அல்லா குரான்ல சொல்லிட்டான் இந்த கதையை இந்த வரலாறை அல்லா குரான்ல சொல்லிட்டான் எதுக்கு அல்லாஹ் சொன்னான் எதுக்கு சொன்னான் அப்படின்னு யோசிச்சு பார்த்தா இதை பார்த்து சும்மா கதை கேட்டு ஏன் சூப்பராக இருக்க நல்ல கதை ஏப்பா எறும்புக்கலாம் அப்படின்னு சொல்கிறதுக்கு மட்டும் சொல்லலை அதை கேட்டு அதில் இருந்து நாம் யோசித்து நம்மளும் இது இது மாதிரியெல்லாம் நடந்துக்கணும் அப்படின்னு புரிஞ்சுக்கிறதுக்காகத்தான் இந்த கதையை எல்லாம் சொல்லியிருக்கான் என்னெல்லாம் இந்த கதையில் நம்ம புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா நிறைய புரிஞ்சுக்கலாம் முதல்ல என்ன புரியலாம் தெரியுமா ஒரு சாதாரண எறும்பு இந்த எறும்பு நமக்கு ஆபத்து வரப்போகுதுன்னு தெரிஞ்ச உடனே உடனே டக்கு டக்கு டக்குன்னு வேலை பார்க்குவார் ஐயோ சிக்கல் இப்போ நம்ம வீட்டை விட்டு வெளியே கிளம்புறோம் மழை வரப்போகுதுன்னு தெரியுது மழை வரப்போகுது இன்னும் மழை வரலை மழை வர மாதிரி இருட்டிக்கிட்டு இருக்குது இடி இடிக்குது மின்னல் வெட்டுது ரொம்ப குளுந்த காற்று அடிக்குது மழை வர்ற மாதிரி தெரியுது அப்போ நம்ம என்ன செய்வோம் வெளியே போகிறவங்க கொடையை எடுத்துகிட்டு போயிடுவோம் இதுதான் முன்னேற்பாடு எடுத்துட்டு போனீங்களா அப்போ மழை வரப்போகுதுன்னு தெரிஞ்சா இந்த மாதிரி நம்ம ஒரு கொடை எடுத்துகிட்டு போகிற மாதிரி நம்ம வாழ்க்கையில் ஏதாவது ஒரு சிரமம் வரப்போகுது ஒரு ஆபத்து வரப்போகுது ஒரு பிரச்சனை வரப்போகுது அப்படின்னு தெரிஞ்சா முதலே யோசிக்கணும் நம்ம இதை செய்ய போகிறோம் இங்க எங்கே இந்த பிரச்சனை வந்தாலும் வந்துடும் பிரச்சனை வந்தா இந்த மாதிரி ரெடி ஆகிக்கணும்னு முதல்ல நம்ம எந்த ஒரு துன்பம் வந்தாலும் வந்துருமா வராதான்னு யோசிச்சு அதுக்கு நம்மளை தயார்படுத்திக்கணும் எறும்புடைய பா இதுலருந்து நமக்கு என்ன கிடைக்குது இன்னும் எறும்பு வந்து மிதிக்கலை சுலைமான் நபி வந்து எறும்பு மிதிக்கலை ஆனால் வர்றதை பார்த்த உடனே எறும்பு கெஸ் பண்ணிடுச்சு ஆகா வர்றவங்க கிட்ட வந்தாங்கன்னா தெரியாது நம்ம பொடி பெயிடுவோம் நம்ம என்ன பெரிய ஆளா இது தான் இருக்கும் அவங்க மேலே உட்காந்துருப்பாங்க யானைக்கு மேலே குதிரைக்கு மேலே உட்காந்துருப்பாங்க மேலேருந்து கீழே பார்த்தா கண்ணில் கூட தெரியாது தெரியாமல் மிதிச்சிருவாங்க அப்போ நம்ம தான் நம்மளை பாதுகாத்துக்கணும் அப்படின்னு ஆபத்து வரப்போகுதுன்னு தெரிஞ்ச உடனே ஒரு எறும்பு சேஃப்டி பண்ணிக்குச்சுல இப்போ நாமளும் நமக்கு ஒரு ஆபத்து வரப்போகுதுன்னு தெரிஞ்சால் நம்மளை நம்ம கொடு நம்மளை சேஃப்டி பண்ணிக்கணும் ஓகேயா நம்பர் ஒன் பாயிண்ட்டு என்ன ஓகே நம்பர் ஒன் பாயிண்ட்டு அடுத்து நம்பர் டூ ரெண்டாவது என்ன இப்போ எனக்கு தெரியுது நம்ம எல்லோரும் உட்காந்துருக்கோம் ஒரு பெரிய ஆபத்து வரப்போகுதுன்னு தெரியுது மாட்டை போகிறோம் அடி உழப்போகுது அல்லது இது ஏதோ கீழே இடிஞ்சு விழப்போகுது அப்படின்னு எனக்கு தெரியுது மேலே ஓட்ட விழுந்து கிராக்காய் இப்படி லேசாக அப்படி நவுண்டுக்கிட்டே வருது நான் பார்த்துட்டேன் நான் பார்த்துட்டு மெதுவாக எழுந்திரிச்சு ஆகா மேலே விழுந்தாலும் விழுந்துருப்பா அப்படின்னு மெதுவாக கதவை திறந்து உங்கள்கிட்ட எல்லாம் ஒன்றும் சொல்லாமல் நான் வெளியே போயிட்டேன்னு வச்சுக்கோங்க நீங்களாம் என்ன செய்வீங்க மாட்டிக்கிறீங்க ஆனால் உண்மையில் ஒரு நல்ல மனுஷன் எப்படி இருக்கணும்னு கேட்டால் எப்படி இருக்கணும் ஆ மற்றவங்களுக்கெல்லாம் சொல்லணும் எல்லாரையும் அலர்ட் பண்ணணும் எப்பா வா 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 நான் என்ன மட்டும் பார்த்துக்க கூடாது எல்லாத்துக்கும் ஆபத்து வருது அப்படின்னா எல்லாத்தையும் அதுலேருந்து பாதுகாக்கணும் அவன் தான் நல்ல மிஸ் முஸ்லீமு அவன் தான் நல்ல மனுஷன் அப்போ அங்கே கீழே போகுதுன்னு உடனே எல்லாம் கிளம்பு கிளம்பு வெளியே போ வெளியே வெளியே போ கீழே போகுது அப்படின்னு எல்லாத்தையும் பாதுகாப்பாக சேஃப்டியாக வெளியே கொண்டு போயிடணும் இப்போ அந்த எறும்பு என்ன பண்ணுச்சு அதுக்கு தெரியுது ஒரு எறும்புக்கு தெரியுது மற்றதெல்லாம் விளாண்டுக்கிட்டு இருக்கு அங்கே அங்கே ஏறி குதிச்சு இப்போ கதை பேசிக்கிட்டு உட்காந்துருக்கு இங்கே வர்றதை கவனிக்காமல் உட்காந்துக்கிட்டு இருக்கு இந்த இந்த அம்மா எறும்புக்கு மட்டும் தெரிஞ்சு போச்சு தெரிஞ்ச உடனே இந்த எலும்பு என்ன பண்ணுச்சு உடனே எல்லாரையும் கூப்பிட்டு கிளம்பு கிளம்பு கிளம்புன்னு கிளம்பிச்சுல அப்ப இந்த கதையிலேருந்து நம்ம என்ன புரியணும்னா யாருக்காவது துன்பம் நமக்கு துன்பம் வரப்போகுதுன்னு சொன்னா நம்மளை மட்டும் காப்பாற்றிக்க கூடாது நம்மளை சுத்தி இருக்கிறவங்க நம்ம யாரெல்லாம் அதில் பாதிக்கப்படுவாங்களோ எல்லாத்தையும் சேர்த்து காப்பாற்றணும் அப்படிங்கிற பாடத்தையும் இந்த கதையிலிருந்து நாம் புரிஞ்சுக்கணும் ரெண்டு பாடம் நம்பர் ரெண்டு அடுத்து பாடம் நம்பர் மூணு மூணாவது பாடம் என்ன அப்படின்னா இப்போ அந்த எறும்பு இருக்குல்ல அவங்க அங் அங்கேருந்து வாராங்கல்ல வர்றவங்க எப்பா சுலைமான் வராரு அவங்க படம் வருது எல்லாம் இப்போ மாதிரி வாரான் பார் யானை பார் எம்மா அந்த தண்டிக்கு இருக்குப்பார் காலு பெருசு வருது பாரு மிதிச்சு மிதித்து சமட்டி போடுவான் அப்படின்னு சொல்லலை அது என்ன சொல்லுது தெரியாமல் மிதிச்சிருவாங்கப்பா அவங்களுக்கு தெரியாதுப்பா அவங்களாம் நல்லவங்க சுலைமான் அப்படி நல்ல மனுஷன் இல்லையா அல்லாவுடைய தூதர் இல்லையா நல்லவங்க நல்லவங்க நமக்கெல்லாம் கேடு செய்வாங்களா சும்மா சும்மா வந்து நம்மளை மீச்சி சாப்பிடிப்பாங்களா தேவையில்லாமல் நம்ம எல்லாம் கொல்ல மாட்டாங்க ஆனால் அவங்களுக்கு தெரியாதுப்பா தெரிஞ்சால் தப்பு செய்ய மாட்டாங்க தெரியாமல் தப்பு செஞ்ச வாய்ப்பு இருக்குது அப்போ அடுத்தவங்க மேலே என்னைக்குமே தப்பே அவங்க செஞ்சால் கூட நாம் நல்லெண்ணம் வைக்கணும் நாம் எப்படி வைக்கணும்னா நல்லவங்க தான்ப்பா தெரியாமல் நடந்திருக்கும்ப்பா இதுக்கெல்லாம் போட்டு நீங்கள் அப்படியெல்லாம் வேணும்னா பண்ணுனாங்க இப்போ வண்டியில் போய்கிட்டே இருந்தோம் ஒருத்தர் இடிச்சிட்டாரு பக்கத்தில் ஒருத்தர் இடிச்சுட்டாரு இடிச்சுட்டாருனோடனே எப்படி இடிக்க போனேன் அப்படின்னு சண்டைக்கு போகக்கூடாது ஏன்னா மெனைக்கட்டி இடிக்கிறக்காண்டிய வீட்டிலருந்து பெட்ரோல் போட்டு கிளம்பி வர்றாங்க அவர் இருந்தோ ஒரு வேலைக்கு போய்கிட்டு இருக்காரு அவசரத்தில் தெரியாமல் இப்படி திருப்பிக்க மேலே இப்படி திருப்பி விட்டார் டக்குன்னு திடீர்னு பிரேக் பிடிக்காமல் போயிடுச்சு நம்ம வண்டி மேலே மோதிருச்சு உடனே எப்படி என் வண்டி இடிக்க போச்சு பாரு அவர் பெயிண்ட் பாரு நான் கீழே விழுந்துட்டேன் பாரு நீ எப்படி பண்ணலாம் வைக்கலாம் அப்படி இப்படின்னு சண்டைலாம் போடக்கூடாது சரி தெரியாமல் தான் நமக்கு தெரியுதுல்ல தெரியாமல் தான் நடந்துச்சுன்னு தெரியுது நடந்து போய்கிட்டே இருக்கிறோம் ஒரு ஆள் கால் மேலே நம்ம கால் பட்டு மிதிச்சிட்டோம் மிதித்த உடனே அறிவு இருக்கா அவளுக்கு கா ஆள் இருக்கிறது தெரியுதா இல்லையா அப்படியெல்லாம் கேட்கக்கூடாது ஏன் தெரியாமல் தானே மிதித்தாங்க நமக்கே தெரியுது வேணும்னு மிதிக்கலை வேணும்னு மிதிச்சா எப்படி மிதிப்போம் நங்குன்னு மிதிப்போம் மிதிக்கணும்னு மிதிச்சோன்னு வச்சுக்க ஏதாவது ஒரு அவன் தப்பு பண்ணினா அவனை அடிக்கணும் மிதிக்கணும்னு நினச்சி மிதிச்சா ஓடிக்கணும் டங்குன்னு மிதிப்போம் ஆனால் அவர் அப்படி மிதிக்கலை போகிற போக்கில் லேசாக கால் பட்டுருச்சு அப்போ அவர் தெரியாமல் தான் பண்ணியிருக்காரு அப்போ அடுத்தவங்களை பற்றி நம்ம முதல்ல என்ன முடிவுக்கு வரணும்னா எது செஞ்சாலும் அவங்க நல்லவங்க தான் ந சரியாக தான் செஞ்சாங்க தெரியாமல் தான் இந்த தப்பு பண்ணிட்டாங்க அப்படி நாம் நினைக்கணும் பாடம் நம்பர் மூணு பாடம் நம்பர் நாலு நாலாவது பாடம் என்ன அப்படின்னா எறும்பு விட்டுருங்க இப்போ சுயமாண்டவிக்கு வாங்க சுயமாண்டவி அங்கேருந்து வந்தாங்க அற்பமான எறும்பு பேசிக்கிட்டு இருக்கு பலவீனமாக இருக்குது நபியோட சுலைமான் நபியோட கம்பேர் பண்ணால் இந்த எறும்பு ரொம்ப சின்னது அதை மிதித்தாலும் யாரும் கேட்க போகிறதில்லை உடனே சுலைமான் நபிக்கு எதிராக கோர்ட்டில் வந்து கேஸு அது மனு கொடுக்க போதா எங்களை மிதிச்சிட்டாரு எங்கள் ஆட்கள் நாலு பேர் செத்து போயிட்டாங்க அதனால் எங்களுக்கு நீதி வேணும்னு கேட்க போதா ரொம்ப அற்பமானது சத்தம் போடுறதே வெளியே கேட்காது அது இவரை தவிர வேறு யாருக்கும் புரியவும் செய்யாது அப்படி இருந்தால் கூட பலவீனமான எறும்புகள் இருந்தாலும் அதுக்கும் ஒரு உரிமை இருக்குதுன்னு சொல்லிட்டு படையெல்லாம் நிப்பாட்டி எல்லாரையும் உள்ளே போவிட்டு அந்த எறும்புகளை மிதிக்காமல் சேஃப்டியாக போனாங்கல்ல அப்போ நாமளும் நமக்கு கீழே நம்மளை வீட பலவீனமாக யாராவது இருந்தாங்கன்னா நம்மளை விட சின்ன வயசில் இருப்பாங்க நம்ம ரெண்டாம் க்ளாஸ் படிப்போம் நம்ம தம்பி ஒன்றாம் கிளாஸ் படிப்பான் எல்கேஜி படிப்பான் அவன் சின்ன பையன்தானே அடிச்சிடக்கூடாது அவனுடைய உரிமைகளை நம்ம தான் பாதுகாக்கணும் சரியா சுலைமான் நம்பி ஆளாக இருந்தாங்க அற்பமான எறும்பு தான் எறும்பு நான் அசால்ட்டா போகல எறும்பு என்ன செஞ்சிடும் அப்படின்னு நினைக்கல எறும்பு வீச்சுட்டு போவேன்னு போ திமுறா போகலை அப்ப அந்த எறும்பு பாதுகாக்கணும்னு நினச்சாங்கல்ல நாம ஸ்கூலுக்கு போகும்போது நம்ம தம்பியை கூப்பிட்டு போறோம் தங்கச்சியை கூப்பிட்டு போறோம் நம்ம தான் அவங்களை பாதுகாக்கணும் நம்மளை விட சின்ன வயசில் இருக்கிறாங்க நம்ம தான் அவங்கள பாதுகாக்கணும் ஓகேயா அடுத்த பாடம் என்ன பாடம் நம்பர் அஞ்சு என்ன தேங்க்ஸ் சொல்லணும் வெரி குட் எல்லாம் கேட்டதுங்க சூப்பரா சொல்லிட்டாங்க அல்லா இவ்வளவு கொடுத்தான்ல நிறைய கொடுத்தான்ல கொடுத்த உடனே அல்லாவுக்கு நன்றியோடு இருக்குன்னு நினைச்சாங்கல்ல அல்லாவுக்கு நன்றி செலுத்தினாங்கல்ல இது அல்லா கொடுத்த அருள் அப்படின்னு நினைச்சாங்கல்ல ஆனால் இப்போ நம்ம எல்லாரும் என்ன பண்ணுறோம் நம்ம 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 இப்போ நிறைய மார்க் எடுத்துடணும்னு வச்சுக்க நான் எல்லாம் பெரிய ஆள் அவன் எல்லாம் ஃபெயில் ஆயிடுவான் அவன் முப்பத்தஞ்சு மார்க் தான் எடுப்பான் இருபத்தஞ்சி மார்க் தான் நான் தான் ஃபஸ்ட்டு நான் எனக்கு எல்லாம் தெரியும் அப்படின்னு சொல்லிவிட்டு மற்றவங்களை இழிவாக பார்க்கறது தங்களை ரொம்ப பெருமை அடிக்கிறது அல்லா கொடுத்தான் நீ என்ன பெரிய இது இந்த இந்த ஆற்றலை கொடுத்தவன் அல்லாஹ் இந்த அறிவை கொடுத்தவன் அல்லாஹ் அதனால அல்லாவுக்கு நன்றி உடையவனா பணிவாக நாம் இருக்கணுங்கிற பாடம் பாடம் நம்பர் அஞ்சு சுலைமான் இருந்து நாம கத்துக்கிறோம் பாடம் நம்பர் ஆறு எத்தனை பாடம் பாரு ஒரே ஒரு சின்ன மேட்ரு தான் வந்தாங்க பேசிச்சு போசிச்சு அவ்வளோதான் கதை ஆனால் அது உள்ளுக்குள்ளே அல்லா நமக்கு எவ்வளோ செய்தி சொல்கிறான் பாரு பாடம் நம்பர் ஆறு என்ன எப்போதுமே பெரிய ஆள்கள்கிட்ட நம்ம பெரிய ஆளாக இருக்கோன்னு வச்சுக்க நம்மளுக்கு தெரிஞ்சதெல்லாம் சின்ன பையன்களுக்கு தெரியாதுன்னு நினைக்க கூடாது சின்ன பய அவனுக்கு என்னப்பா தெரியும் நம்மளே அப்படி சொல்லுவாங்க பெரியவங்களாம் பேசுவாங்க சில நேரத்தில் அவனுக்கு என்ன தெரியும் சின்ன பைய அவன் பேசப்பட்டு கேட்டுக்கிட்டு இருக்கே அப்படின்னு நம்ம சின்ன பையனா அவனுக்கு விவரம் தெரியாதா அவன்கிட்டையும் நிறைய நல்ல கருத்துக்கள் இருக்கும் அவனும் கரெக்டாக சில விஷயத்த சொல்லுவான் அதனால் நல்ல விஷயம் என்பது பெரியாள்கிட்ட இருந்து தான் வரணும்னு அவசியம் இல்லை சின்னவங்கள்ட்ட இருந்து கூட பலகீனமானவங்கள்ட்ட இருந்து கூட வரலாம் என்கிற பாடமும் அப்படி அப்படிதான் நம்ம பார்க்கணும் அப்படி பார்த்தா தான் நம்மளை விட சின்னவங்களா இருக்கிறவங்களையும் நம்ம மரியாதையோட பார்ப்போம் அன்போடு பார்ப்போம் பாசத்தோட பார்ப்போம் இல்லாட்டி பெருமையோட பார்ப்போம் அப்படின்னு விரண்டி விட்டுருவோம் அவன் இருந்து நமக்கு கிடைக்க வேண்டிய பாடம் கிடைக்காம போயிடும் ஓகேயா அப்ப இந்த சுலைமான் நபி அந்த மன்னராக இருந்த வரலாற்றில் வரலாற்றிலிருந்து இவ்வளவு பாடங்கள் நமக்கு கிடைக்குது இந்த பாடத்தை எல்லாம் நம்ம வாழ்க்கையில கடைபிடிக்கலாமா எல்லாம் சத்தமா சொல்லுங்க வரலாற்றில் இருந்து கிடைக்கிற எல்லா பாடங்களையும் நாங்க வாழ்க்கையில கடைபிடிப்போம் சரியா கடைபிடிப்போமா